வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணிலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 19வது சம் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொன்முருகன் என்பவர் ஒரு எண்ணை 25ஆல் பெருக்குவதற்கு பதிலாக 75ஆல் பெருக்க அவருக்கு கிடைத்த விடை சரியான விடையை விட 10,000 அதிகம் எனில் அந்த எண் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இதோட சொல்யூஷன் பார்க்கலாம். அதோட தீர்வு நம்மளுக்கு சரியான விடை என்னன்னு தெரியாது. அது வந்து 10,000த்தை விட அதிகம் சொல்கிறாங்க. அந்த சரியான விடை என்னன்னு தெரியாததுனால அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொன்முருகன் என்பவர் ஒரு எண்ணை 25ஆல் பெருக்குவதற்கு பதிலாக 75ஆல் வந்து பெருக்கிறாங்க. அப்போ அந்த 75 தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அதனால் அது வந்து 75 எக்ஸ் ஈக்குவல் டு 25 தான் வந்து சரியாக பெருக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக தான் நம்ம 75 பெருக்கிறாங்க. அப்போ 25ஆல் பெருக்கி 10 மடங்கு அதிகன்றதுனால நம்ம ப்ளஸ் பண்ணுறோம். 25x plus 10,000. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 75x equal 25x plus 10,000 இருக்குது. இந்த 25 வந்து இந்த ப்ளஸில் இருக்குது, இந்த சைடு வரும்போது மைனஸில் வந்துடும். ஈக்குவல் டு 10,000. இப்போ பார்த்தீங்கன்னா 75ல் 25 வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா 50x equal to 10,000. இப்போ இந்த எக்ஸ் வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அதாவது பெருக்கல்ல இருக்குது. இப்போ இந்த எக்ஸை இந்த சைடு வச்சுட்டு இந்த நம்பரை வந்து எப்பவுமே மல்டிப்ளிகேஷனில், அதாவது பெருக்கல்ல இருந்தால் இந்த சைடு வந்து வகுத்தில் கீழே வரணும் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். 10,000ல் எத்தனை முறை இருக்குன்னு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 வந்து 1000ல் எத்தனை முறை இருக்குன்னு நம்ம வகுக்கலான்னு பார்த்தீங்கன்னா 200 முறை இருக்குது. வகுத்து காட்டுறேன். ஓரஞ்சு அஞ்சு 10ல் 2 5 இருக்குது, 0, இந்த 2 0 மேலே போட்டிங்கன்னா 200. அப்போது சரியான அந்த எண் என்னென்னு பார்த்தீங்கன்னா 200 தாங்க கரெக்டான ஆன்சர். ஆன்சர் வந்து ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். 20வது சம் பார்க்கலாம் பாருங்கள். 1 முதல் 30 வரையில் உள்ள எண்களில் மூன்றால் வகுப்படும் எண்களையும் மூன்றை ஏதாவது ஒரு இடத்தில் கொண்ட எண்களையும் நீக்கினால் கிடைக்கும் எண்களின் எண்ணிக்கை யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. 1 முதல் 30 வரையுள்ள எண்களில் மூன்றால் வகுப்படும் எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 வகுப்படும், 6 வகுப்பு, 1லேருந்து 30 வரையில் உள்ள நம்பரில் எது எதெல்லாம் வந்து மூன்றால் வகுப்படும் எண்கள்னால் நம்ம மூணாவது வாய்ப்பாடு நம்ம சொன்னீங்கன்னா அதில் வந்து 30 வரைக்கும் சொல்லலாம். அப்போ வந்து மொத்தம் 10 நம்பர் இருக்குது பாருங்கள். 3, 6, 9, 12, 15, இது வந்து 30 வரைக்கும்குள்ளே உள்ள எண்கள். இது மூன்றை ஏதாவது ஒரு இடத்தில் கொண்ட எண்கள். இதுக்கு இடையில் வந்து இருக்கிற நம்பர்ஸில் எது எதில் வந்து ஒரு இடத்துல 3 வரும்னு பார்த்தீங்கன்னா 13ல் வரலாம், 23ல் வரலாம். அப்போ மொத்த எண்கள் பார்த்தீங்கன்னா 10 ப்ளஸ் 2 ஈக்குவல் டு இது மொத்தம் 10, இது ஒரு 2, அப்போ ஆட் பண்ணிங்கன்னா 12. அப்போ தேவையான மொத்த உறுப்புகள், அப்போ மொத்த உறுப்புகள் வந்து மொத்தம் 30. இதில் வந்து நம்ம 12 நீக்கிறோம். 12 நீக்கினா அப்போ வந்து ஆன்சர் வந்து 18. அப்போ ஆன்சர் வந்து சி தாங்க வந்து கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் 21வது சம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு எண்ணை அதன் வர்க்கத்துடன் கூட்டி மேலும் 10 கூட்ட 100 கிடைக்கின்றது எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சின்னு கொடுத்துட்டாங்க. தீர்வு பாருங்கள். அந்த எண் வந்து எக்ஸ் என்றோம். ஏதோ ஒரு எண்ணை ஒரு வர்க்கத்துடன் கூட்டி மேலும் 10 கூட்டன்றாங்க, 100 கிடைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு எண், அந்த எண்ணை நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, அந்த எண்ணை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸ், அதன் வர்க்கம் எக்ஸு, எக்ஸோட வர்க்கம் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10 கூட்டுறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, மேலும் 10 கூட்டி, 10 கூட்டினா அப்புறம் 10 ஆட் பண்ணுறோம், ஈக்குவல் டு 100 கிடைக்கிது. அப்போ இது எல்லாத்தையும் ஒரு எண்ணை அதோட வர்க்கம் அதோட எப்படியும் 10 கூட்டினா 100 கிடைக்குதுன்னு நம்ம சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஈக்குவேஷன் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்ம அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கொயர் எழுதிக்கிறோம். அதோட அடுக்கு பிரகாரம் நம்ம எழுதுகிறோம். ஸ்கொயரு அப்புறம் எக்ஸ் பவர் 1 இருக்கிறது அர்த்தம், ப்ளஸ் 10 ஈக்குவல் டு 100. இப்போ பாருங்கள், இந்த 100 வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா எப்பயுமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு வரும்போது மைனஸில் வரும். இந்த ப்ளஸ் வேல்யூ இந்த சைடு வந்து மைனஸ் வேல்யூ, அப்போ வந்து 90 வருது. இப்போ பார்த்தீங்கன்னா x square plus x minus 90 equal to 0 நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. இந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம எக்ஸை வந்து எப்படி சிம்பிளாக கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து காரணிப்படுத்துதல் முறை இருக்குது. நம்ம சிம்பிளாக பார்ப்போம் பாருங்கள். ஒரு எண்ணை மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 90 வரணும், ஆட் பண்ணிங்கன்னா ப்ளஸ் 1 வரணும். இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ வந்து மல்டிப்ளிகேஷன் எந்த ஒரு ரெண்டு எண்ணை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணால் மைனஸ் 90 வரும்னு பார்த்தீங்கன்னா -9 multiplication 10 equal to 90, -90. இது ரெண்டுத்தையும் -9 ப்ளஸ் 10 வந்து ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்குன்னா அப்போ நம்ம வந்து பிரித்து எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் 9னும் எக்ஸ் ப்ளஸ் 1. அப்போது 9, அப்போ இது பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த 1ன்ற வேல்யூ கிடைக்குது, இந்த 9ன்ற 90ன்ற வேல்யூ கிடைக்குது. அப்போ 9 ஒரு எக்ஸுக்கு வந்து ஒரு மதிப்பாகவும் 10 வந்து ஒரு எக்ஸுக்கு மதிப்பாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸுக்கு வந்து ரெண்டு வேல்யூ கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸு மைனஸ் 9 இருக்குது, ஈக்குவல் டு 0ன்னு எழுதலாம். இப்போ எக்ஸு வந்து இந்த சைடு, இப்போ இந்த 9 வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா x plus 10 equal to 0ன்னு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னா x equal to -10 ஆகும். இது வந்து மைனஸில் இருக்கிற வேல்யூ நம்ம எப்பவுமே நம்ம எடுத்துக்க மாட்டோம். இங்கேயும் அந்த ஆப்ஷன் கிடையாது. அப்போ வந்து எக்ஸ் ஈக்குவல் டு 9 கிடைக்குது. அப்போ இந்த ஆன்சர் தான் வந்து பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 22வது சம் பார்க்கலாம். 2/3, 2/5, 3/4 இவற்றை ஏறு வரிசையில் எழுதுங்கன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வேல்யூஸ்லாம் பாருங்கள், 3 5 4 இருக்குது காமனாக. இப்போ இந்த 3 5 4 வந்து ஒரு காரணிப்படுத்துற மாதிரி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடயும் 3 5 4 3 வேல்யூ வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள் 2/3. இப்போ கீழே இருக்கிற வேல்யூ எல்லாம் இது கூட மல்டிப்ளை பண்ணி பார்க்குறோம். 3 மல்டிப்ளிகேஷன் 5 மல்டிப்ளிகேஷன் 4. இப்போ பார்த்தீங்கன்னா 3க்கு 3 கேன்சல் ஆகிடும்.
நம்ம ஏறு வரிசையில் கண்டுபிடிக்கிறதுக்காக இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட். இப்போ பார்த்தீங்கன்னா 3க்கு 3 கேன்சல் ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா 2 மல்டிப்ளிகேஷன் 5 வந்து 10, 10 கூட 4 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 40. நெக்ஸ்ட்டு பாருங்கள் 2 by 5 அடுத்த வேல்யூ 2 by 5. அதேமாதிரி 3 5 4 இது மூணு வேல்யூ கீழே இருக்கிற மூணு வேல்யூ கூட மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 5க்கு 5 வந்து கேன்சல் ஆகிடும். இது வந்து 6 6 மல்டிப்ளிகேஷன் 4 ஈக்குவல் டு 24னு வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள் கீழே வந்து 3 by 4 அந்த 3 by 4 எடுத்துக்கிறோம். அதேமாதிரி 3 5 4னு இருக்கும். இப்போ இந்த 4க்கு இந்த 4 கேன்சல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 multiplication 9, 9 multiplication 5 equal to 45. இப்போ நம்ம ஏறு வரிசை எழுதலாம். இப்போ இதுதான் ஃபஸ்ட் வேல்யூவாக வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 40, அடுத்த வேல்யூ லாஸ்ட் வேல்யூ பெரிய வேல்யூ வந்து 45. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட மதிப்பு தான் நம்ம ஃபஸ்ட்டாக எழுதுவோம். செகண்ட் இதோட மதிப்பை எழுதுவோம் ஏறு வரிசையில். தேர்ட் ஒன் இது. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதணும்? 2 by 5 comma 2 by 3 comma 3 by 4. அப்போ இதுதான் வந்து நம்ம ஏறு வரிசையில் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஆன்சர் எந்த ஆன்சர் ரைட்டுன்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 23 பாருங்கள். 30 மாணவர்களின் சராசரி வயது 25. ஆசிரியரின் வயதை கூட்டும்போது சராசரி 26ஆக மாறுகிறது எனில் ஆசிரியரின் வயது என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. 30 மாணவர்களின் சராசரி வயது என்னன்னு சொன்னாங்க, 25ன்னு சொல்லிட்டாங்க. எனவே மொத்த வயது ஈக்குவல் டு 30 மல்டிப்ளிகேஷன் 25, அப்போது ஈக்குவல் டு 750. இப்போ ஆசிரியர் வயதை கூட்டும்போது சராசரி வந்து வயது வந்து 26ஆக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆட்களின் எண்ணிக்கை அப்போ மொத்தம் எவ்வளோ? 30 ப்ளஸ் வந்து 1. எப்படின்னா ஆசிரியரின் வயது இது ஒன்று ஆட் பண்ணுறோம், ஈக்குவல் டு 31. எனவே மொத்த வயது ஈக்குவல் டு 31 மல்டிப்ளிகேஷன் 26. எவ்வளோ அது? ஏன்னா அந்த ஒரு சராசரி மாறுதுன்னு சொல்லும்போது 26 மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா 806ஆக இருக்குது. இப்போ ஆசிரியரின் வயது, அப்போது ஆசிரியர் வயதுலேருந்து மொத்த மாணவர்கள் வயது வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா ஆசிரியர் வயது வந்து 56. அப்போ வந்து ஏ தாங்க வந்து கரெக்டான ஆன்சர். இன்னும் இருக்கிற சம்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.